வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபினான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆட்சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்கள் சென்னை அலுவலகத்தில் பின்வரும் பதவிகளுக்கு அவசர அடிப்படையில் பணியமர்த்த உள்ளோம். வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், கஸ்டமர் ரிலேஷன் ஆஃபீஸர்ஸ், வங்கி ஏல சொத்துக்களுக்கு மீட்பு அதிகாரிகள், ரிகவரி ஆஃபீஸர்ஸ், டெலிமார்க்கெட்டிங். புதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை. அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வமுள்ளவர்கள் தயவு செய்து உடனடியாக அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. பதினைந்து பேர் எங்கள் குழுவில் சேர்ந்தவுடன் எங்கள் வெற்றி அணியில் சேர உங்களையும் வரவேற்கிறோம். உங்களை எதிர்பார்த்து இருக்கிறோம். நன்றி. எங்களிடம் வாருங்கள். வங்கி கடன் சிக்கல்களுக்கு உங்கள் நம்பகமான கம்பெனி உடன் அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நீங்கள் உங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐயை வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொத்தை எங்களுக்கு விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விற்கும் உரிமையாளருக்கு உடன் பணம் செலுத்துதல். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Ashwin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலில் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Ashwin dot blogspot dot com. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வங்கி ஏல சொத்துக்கள் ஃபோட்டோஸ் கீழே கொடுத்துள்ளேன், பாருங்கள். இந்த இருக்கு பாருங்கள். அடுக்குமாடிங்க வித் ஆல் ம மல்டி ஸ்டோரிடு அப்பார்ட்மெண்ட்டு, எல்லா ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. கேட்டட் கம்யூனிட்டி வித் சிசிடிவி, என்னென்னலாம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ ஒரு ஹைரைஸ் பில்டிங்கில் அது அத்தனை இப்போ இதுவும் இருக்குது. லிஃப்ட் ஏரியாங்க, லிஃப்ட்டு, கவர்டு கார் பார்க்கிங்க. ஒரு மால் பார்த்த அனுபவம் இருக்குங்களா? இந்த வீடியோ பார்த்த உடனே ஃபோட்டோஸ். இது இது அவுட்டர் லுக்குங்க. ப்ளே ஏரியாங்க, சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா.
அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. பம்மல் சென்னை ரெண்டாவது செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. கட்டப்பட்ட பகுதி அறுநூற்றி நாற்பத்தி மூணு சதுரடி, யூடிஎஸ் வந்து நூற்றி தொண்ணூறு சதுரடி. கிழக்கு பார்த்த வாசல், சங்கர் கண் மருத்துவமனை அருகில், சாவி பேங்க்கில் இருக்குது. கார் பார்க்கிங் உள்ளது. அனைத்து வசதிகளும் வசதிகளும் உள்ளன. ஏல விலை முப்பது லட்சம். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. பம்மல் சென்னை இரண்டாவது தளம். கட்டப்பட்ட பகுதி அறுநூற்றி நாற்பத்தி மூணு சதுரடி, யூடிஎஸ் நூற்றி தொண்ணூறு சதுரடி. கிழக்கு பார்த்த வாசல், சங்கர் கண் மருத்துவமனை அருகில், சாவி வங்கியில் உள்ளது. கார் பார்க்கிங் உள்ளது. அனைத்து வசதிகளும் உள்ளன. ஏல விலை முப்பது லட்சம். ஏல தேதி இருபது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவு செய்து என்ன அழைக்கவும். Velayutham Ashwin எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நான் நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. உங்களுக்கே தெரியும், நம்ம லைக் போட்டால் தான் கூகுள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தொடர்ந்து அனுப்பிக்கிட்டே இருக்கும். அதனால தான் நான் உங்களை வந்து மறக்காமல் லைக் பண்ண சொல்கிறேன். அப்புறம் நான் வந்து வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம்லாம் போடுறேன். இது போக உங்களுக்கு வங்கி குறித்த ச டவுட் ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கணும்னா அந்த நேரத்தில் நம்ம நம்பரை தேடி அலைய முடியாது. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்குன்னா நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் லைக் என்பதை அழுத்தினா எனது புது வீடியோக்கெல்லாம் வந்துட்டுருக்கும். அதிலேருந்து உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை தேர்ந்தெடுத்து பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.